Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு மார்னிங் வந்து எல்லா அந்த லஞ்ச் ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிச்சுட்டு இந்த பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணி அன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தது, அதனால் வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காயட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் தான் vlog continue பண்ணுறேன். ஈவினிங் வந்து பூஜை ரூம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டென்சில் வந்து நான் புதுசாக மீஷோவில் வாங்கியிருந்தேன். செட் ஆஃப் 8 வந்து 96 ருபீஸ்னு வந்துருந்துச்சு. அதை வச்சு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி கோலம் போட்டேன். இது ரொம்ப ஈஸியாகவும் நல்லா பார்க்க அழகாகவும் இருந்துச்சு டிசைன்ஸ்லாம். பூஜை ரூமுக்கு எப்பவும் போல் பூவெல்லாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. திருவண்ணாமலை ஜோதி ஏற்றுனதுக்கப்புறம் வீட்லேயும் எல்லா விளக்கும் ஏற்றி வச்சாச்சு. அன்றைக்கி வீடே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா விளக்கெல்லாம் ஏற்றி பார்க்கவே நல்லா அழகாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச ஒரு கோலத்தை போட்டு அங்கேயும் விளக்கு ஏற்றி வச்சாச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெருசாக காற்றும் அடிக்கலை, மழையும் இல்லை. அதனால் விளக்கு எல்லாமே ரொம்ப நேரம் எரிஞ்சுது அணையாமல். அன்றைக்கி தான் அப்படி தான் ஃபஸ்ட்டு டே தீபம் வந்து போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே செகண்ட் டே அன்றைக்கே எடுத்த vlog இது. இது வந்து ஈவினிங் ஒரு 5 o'clock வந்து டின்னர்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சன்னா மசாலாவும் சப்பாத்தியும் செய்யலான்னு சொல்லிட்டு சன்னா ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை தான் வேக வச்சு செஞ்சு வச்சுட்டு தான் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும். இந்த சன்னா மசாலா வந்து 2 டைப்பில் செய்வேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் அரைக்காமல் அப்படியே டைரெக்டாக செஞ்சது. இன்னொன்று வந்து பொருளெல்லாம் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி மிக்சியில் அரைச்சி அப்படியும் செய்யலாம். இது வந்து ஈஸியாக செய்யணும், சீக்கிரம் செய்யணுன்றதுக்காக நான் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பெரிய சைஸ் வெங்காயமும் 3 தக்காளி மீடியம் சைஸ்லையும் எடுத்திருக்கேன்.
எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு சன்னா வந்து குக்கரில் வெந்துட்டுருக்கு. அந்த கேப்பில் வந்து சப்பாத்திக்கு மாவும் பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டா அது வந்து ஒரு நல்லா ஊறிட்டுருக்கும். ஒரு 7 o'clock போல் நம்ம செஞ்சு தம்பிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போவே எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போது சன்னா மசாலா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு பட்டை, 2 கிராம்பு இதை மட்டும்தான் போட்டேன். நான் வேறு எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ணலை. இது கூட வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா மசிய வச்சு வேக வைக்கணும். நல்லா தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வேகிற அளவுக்கு விட்டுறணும் அப்படியே. இப்போ தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், நார்மல் வீட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிப்பேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ வேக வச்ச சன்னால கொஞ்சம் எடுத்து ஒன்று ரெண்டுமா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதை தான் நம்ம வந்து இதுக்கு பேஸ்ட்டாக ஊற்ற போகிறோம். இதுக்கு தேங்காய் அதெல்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது.
இப்போ போட்ட மசாலா எல்லாத்துலேயுமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச சன்னாவையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். இந்த பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வந்து திக்காகிடும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சன்னா மசாலாவை வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு அதை சிம்மில் வச்சுட்டு வெளியே வேற விளக்கு பொருத்தலாம்னு சொல்லி வந்துட்டேன். பாப்பாவும் கூடவே வந்துட்டா. பட் பாப்பாவையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு எப்படியோ அன்னைக்கு விளக்கு பொருத்தியாச்சு. நாங்கள் வந்து 3 நாளுமே தீபம் வைப்போம். அது வந்து செகண்ட் டே. தேர்ட் டே வந்து சும்மா ஒரு 3 விளக்கு மட்டும் வைப்போம். நீங்களாம் எத்தனை நாள் தீபம் வைப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே வந்து காற்றே இல்லை. ஆனால் செகண்ட் டே பார்த்தீங்கன்னா ரொம்ப காற்று. அதனால் விளக்கெல்லாம் வந்து உடனே உடனே அணைஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி எரிய வச்சு பார்த்தேன், அதுக்கப்புறம் விட்டுட்டேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த படையல் போட்டு படைக்கிறது அதெல்லாம் எங்கள் வீட்டில் எந்த பழக்கமும் கிடையாது. உங்களுக்கு உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ சன்னா மசாலாவும் ரெடியாக இருக்கும். செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா பூவால் சும்மா டெக்கரேட் பண்ணியிருந்தேன். கோலம் எதுவும் போடலை. ஃபஸ்ட் டே மட்டும் தான் கோலம் போட்டிருந்தேன். செகண்ட் டே வந்து இருக்கிற பூவை மீதி உள்ள பூவை எல்லாத்தையும் வச்சு விளக்க சுற்றி சும்மா சிம்பிளாக ஒரு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இப்போ இந்த கேப்பில் சன்னா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து நம்ம மேலே தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா சன்னா மசாலா ரெடி. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி டே எனக்கு போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.